எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். தங்க காசு தரும் வாராகி கோவில் அப்படின்னு நம்ம கோயிலில் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம திருத்தலத்தில், அதாவது லகுவாராகி ராகு கேது திருத்தலம், அதாவது ராகு கேதுக்கு பரிகார திருத்தலமாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட உத்தரவு உத்தரவுப்படி ஒவ்வொரு பஞ்சமி ஹோமத்துக்கும், அதாவது பஞ்சமி அது இல்லாமல் ராகு கேது பரிகார ஹோமம் நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்கே சிறப்பாக நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இனிமே இங்கே வரவங்களுக்கு வந்து யார் வந்தாலும் சரி, அதில் யாராவது ஒருத்தருக்கு ஒரு தங்க நாணயம் இந்த ஹோமம்லாம் வளர்த்து, அதாவது தடையில்லாத ஒரு வருமானம் வரத்துக்கும், தடையில்லாத செல்வம் சேர்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேர், சரிங்களா, அதாவது பெரும் செல்வம், குழந்தை செல்வம் எல்லாமே செல்வம் தானே, மலையில செல்வம் சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி தடைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும், மேற்கொண்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு. அதாவது இன்னைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு பொருளாதாரம் நல்லா இருந்தாலே நிறைய குடும்பத்தில் எந்த சிக்கலுமே வராது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல திறமை இருக்கும், நல்ல திறமையான இருப்பான். ஆனால் அந்த அவனால் அந்த பொருளாதாரத்தை வந்து சரி பண்ண முடியாமல் இருக்கும். அவன் சம்பாதிக்க ஒரு லட்சம்னா செலவு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சமாக இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் வரும், மருத்துவமனையில் செலவோ இல்லை வேற ஏதோ ஒரு வழக்காக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து அவன்கிட்ட இருந்து காசு போயிடும். சரிங்களா? அவனும் என்னென்னமோ பண்ணி பார்ப்பான், அவனால முடியாது. சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வரும். சரிங்களா? குழந்தை பார்த்தீங்கன்னா நாலு தடவை கரு கலைஞ்சிருக்கும், அஞ்சு தடவை கரு கலைஞ்சு போயிடும். இல்லைன்னா குழந்தை தங்காமல் போயிடும். சரிங்களா? வீடு வீடு கட்ட பார்ப்பாங்க, அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா முழுமை பெறாமல் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனையை கலையத்தான் நம்ம வந்து ராகு கேதுவையும் வச்சு வழிபடுறோம். அதை ஈஸியாக அந்த காரியங்களை முடிச்சு தரதான் அம்மா லகுவராகியை நம்ம இங்கே வச்சுருக்கோம். சரிங்களா? அம்மாவோட தலம் இங்கே இருக்குது, திருத்தலம் இங்கே இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்கும், சரிங்களா, இங்கே வ நேரில் வரவங்களுக்கு ஒவ்வொரு, அதாவது யாராவது ஒருத்தருக்கு ஒவ்வொரு தடவையும் ஒரு தங்க நாணயம் வந்து நம்ம அம்மாவுடைய உத்தரவுப்படி கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க நல்ல ஒரு செல்வம் சேர்க்கறதுலையும் சரி, அதே மாதிரி என் அந்த செல்வம் வந்து குறையாமல் இருக்கிறதுக்கும் அம்மா பார்த்துக்குவாங்க. அதெல்லாம் பரிகாரம் பண்ணி, பரிகார பூஜை பண்ணி, ஹோமம் வளர்த்து, சரிங்களா, அதை வந்து நம்ம பக்தர்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் யாரும் கஷ்டப்பட வேணாம் ரொம்ப. அது இல்லாமல் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வர முடியாது, சாதாரணமாக வர முடியாது. இங்கேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கவங்களே இங்கே வந்து வரணும் வரணும்னு நினைப்பாங்க, வர முடியாமல் போயிடும். சரிங்களா? இந்த ஒரு தடவை மட்டும் பஞ்சமி இல்லாமல் அஷ்டமிக்கு நம்ம அஷ்டமியில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த தங்க நாணயம் கொடுக்கறது ஃபர்ஸ்ட் இந்த ஒரு தடவை மட்டும் அஷ்டமி, அதாவது ஏப்ரல் ஒன்று. சரிங்களா? ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி இங்கே ஹோமம் வளர்க்க வளர்க்க போகிறோம். சரிங்களா? அந்த பரிகாரம், அதாவது ராகு கேது இங்கே வரவங்க எல்லாத்துக்குமே அந்த ராகு கேது தடை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த பரிகாரம் பண்ணி தங்க நாணயங்கள் யாரோ ஒருத்தருக்கு நம்ம கொடுப்போம். சரிங்களா? அவங்க அந்த அதிர்ஷ்டசாலி ஒவ்வொரு மாதமும் நிச்சயமாக வரவங்க அதில் யாராவது ஒருத்தர் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அது நீங்களாக கூட இருக்கலாம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு வர பாருங்க. இந்த கோயில் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்தில் அக்கரைப்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த கிராமம் இருக்குது. நிச்சயமாக ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நீங்கள் வரும்போது உங்களுடைய பஞ்சம் கண்டிப்பாக போயிடும். சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா, பஞ்சமிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பஞ்சம் போயிடும். இந்த ஒரு தடவை மட்டும் நம்ம அஷ்டமியில் வச்சுருக்கோம். நீங்கள் அவசியம் வாராகி பக்தர் வாங்க. வேறு யாராக இருந்தாலும் சரி வந்து ஒரு செல்வம் குறையாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழுங்க. எல்லா வகையான சந்தோஷமும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாகிட்ட வேண்டிக்கிறேன். என்றைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும். வாராகி அம்மாகிட்டையும் மற்ற தெய்வங்கிட்டையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.